செல்லம் எலும்புங்க, என் பட்டுக்குட்டி எலும்புங்க, என் தங்கக்குட்டி எலும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை டெய்லி எழுப்ப எனக்கு ஆசை தான்.
ஆனால் ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் மைண்ட் செட் இருக்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு நாள் சீக்கிரமாக நம்மளும் எழும்பிடுவோம், அவங்களும் எழுப்பிடுவோம், அப்போ ஓகே. மற்றபடிக்கு சில நாள் நம்மளே லேட்டாகி எழும்புவோம். இனி வேலையை எப்படி முடிக்க போகிறோம் பரபரப்பில் இருக்கும்போது இவங்கள இந்த மாதிரி கொஞ்சிட்டு எழுப்புறதுலாம் சாத்தியமே கிடையாது. பட் நான் அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழும்புனதுனால அப்படியே செல்லம் கொஞ்சிட்டு அக்ஷயத்தையும் எழுப்பி விட்டாச்சு.
நம்ம என்னதான் செஞ்சாலும் இந்த பொம்பளை பிள்ளைங்க மட்டும் அவங்க அப்பா கூட தான் எப்போவுமே சேருதுங்க. மேலே படுத்திருந்த மேடம் எப்போ கீழே வந்து படுத்தாங்கன்னே தெரியல. பாப்பாவை எக்ஸாம் அன்னைக்கு எழுப்புனா கரெக்டாக எழும்பிடுவா. ஆமாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எழும்பிடுவா. மற்ற நாள்லாம் மேடம் வந்து இப்படியே நான் எழுப்ப எழுப்ப தூங்கிக்கிட்டே இருப்பாங்க.
இந்த வெயிட் லாஸை என்றைக்கு ஆரம்பித்தனோ அன்னையிலேருந்து என் பாடி ஹெல்த் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆனால் என்னோடய மென்டல் ஹெல்த் நல்லாவே இல்லை. சொல்லப்போனால் பார்க்குறவங்க எல்லாரும் இப்போ ஒல்லி ஆகிட்டேன், இப்போ நல்லாவே இல்லை, குண்டாக இருக்கும்போது தான் அழகாக இருந்தேன், இப்போ நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுவே கொஞ்சம் மென்டல் ஹெல்த்தை பாதித்தாலும் அவங்களுக்கும் பார்க்க பார்க்க இதுவே செட் ஆகிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்கு இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக வெயிட் லாஸ் வந்து நான் அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாலோ பண்ணலை. ஆனாலும் வெயிட் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. அதுக்கு ஒரே காரணம் ப்ரோட்டீன் தான். ப்ரோட்டீன் மட்டும் நம்ம விடாமல் எடுத்துக்கிட்டே இருந்தால் வெயிட் லாஸில் எந்த பிரச்சனையுமே இருக்காது.
நான் கூட இப்படி 2 மந்த்தில் 10 kg மேலே குறைச்சிட்டோம், இனிமே வந்து இதே மாதிரி குறைஞ்சிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்க தான் செஞ்சுது. ஆனாலும் நமக்கு கேலரி கணக்கு பண்ணி இப்போ சாப்பிடும்போது நம்ம வெயிட் வந்து கம்மியாகக்கூடாதுன்னா நார்மல் கேலரியில் ஒரு 2000 கேலரி ஒரு நாளைக்கு சாப்பிட்டோம்னாலே நமக்கு வெயிட் அதிகமாகாது. இன்னும் கண்டிப்பாக ஒரு 3 kgலேருந்து 5 kg வரை நான் ரெடியூஸ் பண்ண தான் செய்யணும் என்னோடய BMI வெயிட்டுக்கு. ஆனால் வந்து இப்போ ரெடியூஸ் பண்ணனா எங்கள் அம்மா எங்கள் ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து என்னை தொலைச்சி கட்டிடுவாங்க. அதுக்காகவே ஒரு 1 மந்த் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று வெயிட் வந்து இப்படியே மெயின்டைன் நம்மளால் பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த மந்த் வந்து நான் அந்தளவுக்கு வாக்கிங் போகவே இல்லை. ஆனால் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிற ஃபுட்டு எல்லாமே நான் எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். மீன், முட்டை, இறைச்சி, பழங்களில் ஒரு சில பழங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். அதில் எந்த குறையுமே வைக்கலை. அதே மாதிரி சப்பாத்தி, புரோட்டா, சோறு இந்த மாதிரி கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ள ஃபுட்டு, இனிப்பு அதெல்லாம் வந்து நார்மலாக தான் எடுத்துக்கிட்டேன். முன்னாடி வந்து ரொம்ப கம்மியாக எடுத்திருந்தேன், இப்போ நார்மலாக எடுத்துக்கிட்டேன். பட் வந்து அதிகமாக சாப்பிட்ற அளவுக்கு மனசுக்கு வந்து ஒரு இது வரல. டெய்லி சமைக்கும்போது இதில் எவ்வளோக்குள்ள நார்ச்சத்து இருக்குது, காய்கறி எல்லாம் இருக்குது, அதே மாதிரி எவ்வளோக்குள்ள ப்ரோட்டீன் சேர்ந்துருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்து தான் சமைக்க ஆரம்பித்தேன். இப்போ ஏதாவது ஃபிஷ் மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா எனக்கு தெரியும் சாப்பாடில் கார்போஹைட்ரேட் இருக்குது, மீனில் ப்ரோட்டீன் இருக்குது. ஆனால் நமக்கு காய்கறி ஏதாவது வேணும். அப்போ நான் என்ன படிப்பேன், காய்கறி கொஞ்சம் அதிகமாக போட்டு ஒரு முட்டை போட்டு வரட்டி எடுத்துப்பேன், கூட்டு மாதிரி. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சத்து ஒரு இதில் இல்லைன்னா ஒரு இதில் கிடைக்கிற மாதிரி எல்லா சத்தும், அதாவது சரிவிகித உணவு முறை இருக்கலாம், அந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய மென்டாலிட்டியாக இருந்தது.
நிறைய பேர் சாப்பிடாம குறைச்சிட்டேன் சாப்பிடாம குறைச்சிட்டேங்கிறாங்க. சாப்பிடாமலாம் குறைக்கல, மொத்தம் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் இப்போ அந்த அளவுக்குலாம் இல்லை. இப்போ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட் கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன் ஃபுட்டு இன்னும் இன்னும் அதிகமாக, அதே மாதிரி காய்கறிலாம் பப்பாளி பழம்லாம் எப்போ கொடுத்தாலும் சாப்பிடுவேன். அந்த மாதிரி பொருள் மேலே ஆசையை அதிகரிச்சிட்டதுனால
வெயிட் வந்து அந்தளவுக்கு இன்க்ரீஸும் ஆகலை. ஸோ நான் வந்து ஹாப்பியாக தான் இருந்தேன். ஏன்னா எனக்குள்ள ஒரு பெரிய பயம் இருந்தது. இதுக்கு முன்னாடியும் ஒரு வாட்டி நான் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் பண்ணி சடார்னு வெயிட் கூடிட்டு நான் ப்ரோட்டீன் அந்தளவுக்கு சேர்க்கல. அந்த டைம் கொஞ்சம் சாப்பாடு மட்டும் கம்மி பண்ணி அந்த மாதிரி தான் வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன். நிறைய எக்ஸசைஸ் பண்ணி பண்ணியிருந்தேன். அந்த டைம் சடார்னு கூடிட்டு ஸோ எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அது ஏன்னா நான் ஒரு 2 மந்த்தில் என்னமோ 3 மந்த்தில் கம்மி பண்ணியிருப்பேன். 1 வீக்கில் எனக்கு சடார்னு ஏறிட்டு. அதனால் இந்த வாட்டி வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் கெயின் ஆகிறது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது கார்போஹைட்ரேட் ஃபுட்டால். அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரியும் வேறு வந்து கொஞ்சம் நைட் சாப்பிட்றத கொஞ்சம் கடைப்பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணேன். அதே மாதிரி இந்த மந்த் எனக்கு நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கல. அதனால் கொஞ்சம் பசங்க கூட வெளியே போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஐஸ்கிரீம், பப்ஸில் பாதி காவாசி பப்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க தான் செஞ்சேன், இல்லைன்னு சொல்லாமல்.
நீங்களும் அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கங்கிற மாதிரி இல்லாமல் ஃபுட்டில் வந்து சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லாமல் ப்ரோட்டீன் நிறையா எடுத்துக்கோங்க, பழம் அதிகமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசையே சொல்லி சொல்லி நல்லா சாப்பிடுங்க. சத்தான பொருளெல்லாம் நிறையா அதிகமாகவே சாப்பிடுங்க. உங்களுக்கு வெயிட் சீக்கிரம் குறையும். நீங்கள் வந்து சாப்பிடாம கிடந்து வெயிட் கம்மியாகிறத விட ப்ரோட்டீனும் காய்கறியும் எடுத்தால் உங்களுக்கு சீக்கிரம் வெயிட் கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. கடலை, பருப்பு, காய்கறி, கொண்ட கடலெல்லாம் ரொம்ப நல்லது. அது அந்த மாதிரி ஃபுட்டே அதிகமாக எடுத்துக்கோங்க.
வெயிட் லாஸ் பண்ணோம்னா எதுக்கு சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்க நம்ம சொல்லணும். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. அதே மாதிரி நல்ல நேரத்தில் சாப்பிடுங்க. நல்ல நேரம் மீன்ஸ் ஒரு ஈவினிங் 7 o'clock முன்னாடி சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் மார்னிங் ஒரு 7 o'clock இல்லைன்னா 8 o'clock வரைக்கும் தண்ணி மட்டும் குடிங்க. வேறு எதையும் டேஸ்ட் கூட பார்க்காதீங்க. இதுவே பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். மற்றபடிக்கு நம்ம ரொம்ப எக்ஸசைஸ் தான் பண்ணணும் அந்த மாதிரி இல்லை. எக்ஸசைஸ் பண்ணோன்னா நம்ம மசில்ஸ்க்கு நல்லது. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
பருப்பெல்லாம் அதே மாதிரி வாயு பிடிக்கும், அதனால் எடுக்க மாட்டேன், முட்டை எடுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. பருப்பை நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப வாயு பிடிச்சதுன்னா கொஞ்சம் ஊற வச்சு முந்தின நாளே ஊற வச்சு அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு அந்த மாதிரி அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. அதே மாதிரி தண்ணியும் நல்லா குடிங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நிறைய பேர் முட்டை சாப்பிட்டா பரு வரும், முட்டை சாப்பிட்டாலாம் எனக்கு அடிக்கடி வயிறு வலிலாம் வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெலாம் காரணம் வேறு ஒன்றும் இல்லைங்க. முட்டை வந்து ப்ரோட்டீன் செரிக்கிறதுக்கு எப்போவுமே அதிகமாக நேரம் எடுக்கும். அதனால தான் நமக்கு பசிக்காமல் கூட இருக்கும்.
அப்படி நம்ம முட்டை எடுத்துக்கிட்டோன்னா அது செரிக்கிறதுக்கு தேவையான தண்ணி குடிக்கணும். நம்ம ஒரு டம்ளர் 2 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு ப்ரோட்டீன் நிறைய எடுத்துறோம், நமக்கு கண்டிப்பாக பாதிப்பு தான் வரும். நம்ம ஒரு நாளைக்கு 3 லிட்டரில் ஒரு 2 லிட்டர் தண்ணியாவது கொஞ்சமாவது குடிங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு 3 லிட்டர் தண்ணி வந்து எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் உடம்பு, பரு வராது. எனக்கே நிறைய பெனிஃபிட். இப்போ என்னோடய ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கலரான மாதிரிலாம் தோணுது. ஃபுல்லாக அதுக்கு காரணம் வந்து நம்ம ப்ரோட்டீனும் காய்கறியும் எடுக்கிறது தான். ஸோ நீங்களும் உங்கள் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு வந்துட்டிங்கன்னா நீங்களும் சூப்பராக அழகாயிருவீங்க. எங்கள் ஏரியாவில் ஓரளவு முட்டை விலை 6 ரூபா 6 ரூபாலலாம் இருந்தது. ஆனால் இப்போ 4 ரூபா வரைக்கும் நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ நானும் நிறைய முட்டை வாங்கி வச்சுருந்தேன். சரி, சத்துள்ள பொருள் விலை கம்மியாக வேறு கிடைக்கிது, வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. ஸோ ஒரு தட்டு முட்டை அப்படியே வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு தெரிஞ்ச முன்னாடிலாம் முட்டை வாங்கிட்டு போகும்போது ஒரு தட்டா உங்கள் வீட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்கிட்ட இல்லை, நிறைய பேர்கிட்ட கேட்கும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். தட்டு தட்டாக வாங்கிட்டு போய் முட்டை அவிச்சு திம்பாங்களாம், இப்படி முட்டையே போட்டு தின்னு பைசாலாம் வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். நானுமே அதனால் முட்டை வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் ஒளிச்சு தான் வாங்கிட்டு வருவேன். ஆனால் இப்போது வந்து பார்க்கும்போது நம்ம என்னென்ன கடல பண்டெல்லாம் திங்குறோம், அதுக்கு ஒரு தட்டு முட்டை ஜஸ்ட் ஒரு 180 ரூபா அதிகபட்சம் இருக்கிறது. அதாவது 6 ரூபா வந்ததுன்னா, இல்லைன்னா ஒரு 150 ரூபா. நாங்களாம் இப்போ லாஸ்ட்டாக வாங்கும்போது 120 ரூபா வரைக்கெல்லாம் வந்துருந்தது. அப்போது அந்த முட்டையோட விலைக்கு 120 ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு 4 பேர் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாலே அந்த அமௌண்ட் வந்துடும். அதை இது 4 பேர் ஒரு 4-5 நாள் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு இந்த முட்டை 4-5 நாளில் கூடவே சாப்பிட்லாம்.
எப்படியும் வெயிட் லாஸ் பண்ண போகிறதா இருந்தால் நம்ம ஸ்வீட்டை கம்மி பண்ண போகிறோம். அப்புறம் ப்ராசஸ்ட் ஃபுட், அதாவது இந்த பாக்கெட்டில் அடைச்ச சாப்பாடெலாம் கம்மியாக வாங்க போகிறோம். அப்போ அதெல்லாம் வாங்கக்கூடிய பைசாலாம் சேர்த்து வச்சு முட்டை ஒரு வாரத்துக்கு ஒரு தட்டோ 2 தட்டோ வாங்கி போட்டோன்னா செல்வ செழிப்பாக ப்ரோட்டீனுக்கு சாப்பிட்டு இருக்கலாம். நமக்கு சப்போஸ் மஞ்சள், அதாவது மஞ்சள் கரு வந்து ஒரு நாளைக்கு 2க்கு மேலே எடுக்காதீங்க. 2 எடுக்கும்போது மற்றபடி ஒயிட் கரு வந்து எத்தனை வேணாலும் எடுக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஒரு ஒயிட் கருவில் ரொம்ப கம்மியாக தான் கேலரி இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மட்டும் இல்லை, ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக வீட்டில் ஒரு தட்டு முட்டை எனி டைம் வச்சுக்கிட்டு இருந்தாக்கி உங்களுக்கு வந்து நல்லது. அதே போல் சமையல் பண்ணும்போது முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு எப்படிலாம் சமையல் பண்ணணும்னு கரெக்டாக பண்ணுவீங்க. போக போக சரி இப்போ பருப்பு குழம்பு தான் இருக்குது, வெள்ளரிக்காய் தானே, வெள்ளரிக்காய் இல்லைன்னா சமாளிச்சுக்கலாம், அது இல்லைன்னா சமாளிச்சுக்கலாம், இது இல்லைன்னா சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளையும் நம்ம கம்மி பண்ணிலாம் சமைக்கிறோம்ல, அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு என்னென்ன பொருள் சேர்க்கணுமோ, இப்போ ஒரு பருப்பு குழம்பு வைக்கிறதா இருந்தால் அதிகமாக வெள்ளரிக்காய் சேர்த்துக்கோங்க, புடலங்காய் சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் வேணால் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், அந்த மாதிரி காய்கறி அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக காயும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு பருப்பு வாய் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்கிறதுனால நமக்கு காயும் சேர்த்துக்கிட்டாலும் வெள்ளைக்கூடு சேர்த்துக்கிட்டாலும் அதில் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது. இந்த மாதிரி அதே போல் மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னாக்கி மீனை கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுங்க. மீன் கம்மியாக கிடச்சிதுன்னா கூட அதுக்கு பதிலாக ப்ரோட்டீனுக்கு பதிலாக நம்ம இன்னும் கொஞ்சம் முட்டை ஏதோ எடுத்துக்கலாம். அதே போல் சிக்கன் எடுத்திங்கன்னா இப்போ நம்ம வந்து 1 kg எடுத்து ஹாஃப் கேஜி பொரிச்சிட்டு ஹாஃப் கேஜி கூட்டு வச்சு சாப்பிட்றத விட 1 kgயுமே கூட்டு வச்சு சாப்பிட்டு கூட்டு வச்சதை அப்படியே நல்லா என்ன சொல்ல நிறையா கூட்டு வச்சு சாப்பிட்டோன்னா அதுதான் டயட், அவ்வளோதான். நம்ம அதே சிக்கன் தான் சாப்பிட போகிறோம். சாப்பாடு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்டாலும் அதே சிக்கனை தான் சாப்பிட போகிறோம். ஆனால் பொரித்து சாப்பிடாம கூட்டு வச்சு சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். அதே போல் பசங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுங்க. இந்த பொரிக்கடலை வந்து சாப்பிட்ற பழக்கத்தை பசங்களுக்கும் அதிகமாக்குங்க. நீங்களும் வந்து அப்பப்போ வயிறு பசிச்சுன்னா பொரிக்கடலை சாப்பிடுங்க. அதில் ப்ரோட்டீன் சத்தம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து இடையில வடை சாப்பிட போனேன், காப்பி சாப்பிட போனேன் அப்படின்லாம் வயிறு பசிகள் அந்த வயிறு பசியெல்லாம் அது கட்டுப்படுத்தும். ஸோ பொரிக்கடலை பசங்களுக்கு கொடுத்து எப்போவுமே பழக்குங்க. பெண்களாகிய நம்ம தான் நம்ம ஃபேமிலியும் ஹெல்த்தியாக மாற்ற முடியும், நம்மளையும் ஹெல்த்தியாக மாற்ற முடியும். நம்மளே அந்த ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் விட்டுட்டு அப்படியே கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட ஆரம்பித்து, இனிப்பு அதிகமாக சாப்பிட ஆரம்பித்து, ப்ராசஸ் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது வேலை செய்கிறதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஈஸியாக இருக்கும்னு சொல்லி வாங்கி கொடுத்து அப்படியே நம்ம பழக்கி நம்ம ஃபேமிலியை நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து அன்ஹெல்த்தியாக மாற்றுறோம். ஸோ நீங்கள் உங்களுக்காக அப்படின்னு சொன்னால் செய்ய மாட்டீங்க, உங்கள் ஹஸ்பண்ட்காகவும் உங்கள் பிள்ளைங்களுக்காகமாவது கண்டிப்பாக ஹெல்த்தி லைஃப் வந்து கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடுங்க. அதே மாதிரி டெய்லி சமையல் பண்ணும்போது இதில் வந்து எல்லா சத்தும் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். காய்கறி இருக்கா, ப்ரோட்டீன் இருக்கா, கார்போஹைட்ரேட் இருக்கா. கார்போஹைட்ரேட் கூட நமக்கு எப்படியும் கிடச்சிரும். ஸோ வந்து கண்டிப்பாக ப்ரோட்டீனும் இதுவும் எவ்வளோக்கு இருக்குது, அதே மாதிரி இரும்பு சத்து இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா செக் பண்ணி கொஞ்சம் ஃபுட்டு பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நான் இன்னும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். வீடியோ இதுவரை பார்த்துருந்தீங்கன்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks. நம்ம ஃபேமிலியை ஹாப்பி ஃபேமிலியாகவும் ஹெல்த்தி ஃபேமிலியாகவும் வச்சுருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ ஹெல்த்தியாக வாழுவோம், ஹாப்பியாக வாழுவோம். பாய்.